வணக்கம். இந்த பதிவில் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருமீயச்சூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ லலிதாம்பிகை சமேத மேகநாத சுவாமி திருக்கோயில் பற்றி பார்க்க போகிறோம். திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் பேரளம் ரயில் நிலையத்துக்கு அருகில் மேற்கு புறமாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அற்புதமான கோவில். கோவிலுக்குள் கோவில் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த கோவிலுக்குள்ளாரையே மின்னும் மேகலை சமேத சகல புவனேஸ்வரர் கோவிலும் தனியாக இருக்குது. இந்த இரு கோயில்களும் சோழர் காலத்து கோயில்கள். ராஜேந்திர சோழன், செம்பியன் மாதேவி போன்றவர்களால் திருப்பணி செய்யப்பட்ட கோவில்கள். இந்த தலத்தில் வந்து லலிதாம்பிகை வந்து சிறப்பு வாய்ந்தவங்களாக விளங்குறாங்க. மேகநாத சுவாமிகளுக்கு முயற்சிநாதர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் முதல் முதலாக ஹயக்ரீவரால் அகத்தியருக்கு உபதேசம் செய்யப்பட்ட இடமாக இது கருதப்படுது. புராணங்கள் கூற்றுப்படி சூரியனின் தேரோட்டியாக வந்து அருணன் அப்படிங்கிறவர் அந்த பதவியை பெற முயற்சி செய்திருக்கார். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவருடைய உடல் குறைகளை கண்டு கேலி செய்த சூரிய பகவானை சிவன் வந்து சபிக்கிறாரு. அதனால சூரியன் ஒளி இழந்து கருமையாக மாறிவிட்டுறாரு. அவருடைய அந்த நிலைமை மாற இந்த தலத்துல வந்து அவர் தவம் செய்து சிவனால் சாப விமோசனம் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த காரணத்தால மீயச்சூர் அப்படிங்கிற பெயர் இந்த தலத்துக்கு ஏற்பட்டிருக்கு. காசிப முனிவரின் இரு மனைவிகள் இந்த தலத்தில் வந்து வழிபட்டு பிள்ளை பேர் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கும், கொடிய நோய்கள் நீங்குவதற்கும், குறைந்த ஆயுள் போன்ற இந்த கிரக தோஷங்களால் ஏற்படும் இந்த துன்பங்கள் நீங்குவதற்கும் இந்த தலம் வந்து ஒரு பரிகார தலமாக விளங்குவதாக புராணங்கள் கூறுகின்றன. லலிதாம்பிகை அன்னைக்கு பிரண்டை சாதம் வந்து பிரசாதமாக படைக்கப்பட்டு உச்சிக்கால பூஜை அப்போ வந்து அந்த பிரசாதம் மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. அது மிகவும் சிறப்பாக கருதப்படுது. மூலவரை சுற்றியுள்ள பிரகாரத்தில் இந்திரலிங்கம், வாயுலிங்கம், அகத்தியர் லிங்கம் இது மாதிரி அனைத்து லிங்கங்களும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சப்தமாதர்களும் லிங்க வடிவில் தான் இருக்கிறாங்க. சூரியனின் தேரோட்டியான அருணன், கருடன், வாலி, சுக்ரீவன், யமன், சனீஸ்வரன் இவங்கெல்லாம் புராண காலங்களில் இந்த தலத்தில் தான் பிறந்ததாக கருதப்படுது. பூந்தோட்டம் அருகே அமைந்துள்ள சீதளபதி கோயிலில் இருக்கும் பொற்கொடி அம்மை அவங்களையும், பக்கத்தில் இருக்கிற கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் அவங்களையும், அதுக்கப்புறம் இந்த திருமியச்சூரில் இருக்கிற லலிதாம்பிகை அன்னையையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் சிறப்புன்னு கேள்விப்பட்டோம். போன பதிவில் சீதளபதி கோயில் பற்றியும் சரஸ்வதி அம்மன் கோயில் பற்றியும் பார்த்தோம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற அருமையான கோவில். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.